தொல்காப்பியம் என்பது ஒரு இலக்கண நூல். இப்ப நம்ம நிறைய படிக்கிறோம், ஒரு புத்தகம் படிக்கிறோம், ஒரு கவிதை வாசிக்கிறோம், இல்ல வந்து ஒரு பழந்தமிழ் இலக்கியங்கள் வாசிக்கிறோம், ஒரு சிலப்பதிகாரம் வாசிக்கிறோம், கம்பராமாயணம் வாசிக்கிறோம், திருக்குறள் வாசிக்கிறோம், குறுந்தொகை வாசிக்கிறோம். இப்படி வந்து நிறைய தமிழ் இலக்கியத்தினுடைய நூல்களை எல்லாம் வாசித்தால் அதை வாசிக்கின்ற போது ஒரு வாசிப்பின்பமோ, அதன் மூலமாக நமது மனதிற்கு ஒரு உத்வேகமோ ஆறுதலோ ஒரு ஆற்றுப்படுத்துதலோ ஏதாவது ஒன்று கிடைக்கும். ஆனால் இந்த தொல்காப்பியம் என்பது இலக்கண நூல். இது ஒரு மூன்று வகையான இலக்கணத்தை சொல்கிறது. ஒன்று, எப்படி எழுத்து அமைப்பு மொழியில் இருக்கணும், சொல் அமைப்பு எப்படி இருக்கணும் என்று சொல்வதோடு மிக முக்கியமாக இன்னொன்னு சொல்லுது, ஒரு மனிதன் எப்படி வாழணும். இந்த வாழ்க்கைக்கான இலக்கணம் வகுத்தது. உலகில் பல மொழிகளில் பல இலக்கண நூல்கள் இருக்கிறது. எல்லா மொழிக்குமே ஒரு இலக்கண நூல் இருக்கும். இலக்கண அமைப்பு கட்டமைப்பு இல்லாம ஒரு மொழி செம்மையாக இருக்காது. அதனால இலக்கண நூல்கள் எல்லா மொழியிலும் இருக்கும். அது ஏன் தமிழ் மொழிக்கு மட்டும் சிறப்பு என்றால், தொல்காப்பியம் தான் வாழ்க்கைக்கு இலக்கணம் வகுக்கக்கூடிய ஒரு நூல். அது என்ன சார் வாழ்க்கைக்கு இலக்கணம்? ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். கடந்த ஒரு ஒரு வாரத்திற்கு முன்பாக தமிழ்நாட்டில் நடைபெற்ற ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு நிகழ்வு, ஒரு குற்ற நிகழ்வு. கோயம்புத்தூர்ல ஒரு கல்லூரியில் படிக்கக்கூடிய ஒரு இளம் மாணவியை ஒருவர் வன்புணர்வு செய்து விடுகிறார், ஒரு பாலியல் வன்முறையில் ஈடுபட்டு விடுகிறார். உடனே வந்து அது பற்றியான ஒரு செய்தியாளர்கள் கூட்டத்துல அதை பற்றி விளக்கி கொண்டிருக்கக்கூடிய கோயம்புத்தூர் நகரினுடைய காவல் ஆணையர், போலீஸ் கமிஷனர், அதை பத்தி பிரீஃப் பண்ணிட்டு பிரஸ் பிரீஃப் பண்ணிட்டு இருக்கார். அப்ப அந்த பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க அதை பத்தி. அதெல்லாம் கேட்கிறப்ப அவர் வந்து ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தமாக சொல்கிறார். அந்த பெண்ணோட பிரைவசி கருதியும் அவர்களினுடைய எந்த ஒரு இதையும் நிச்சயமாக வெளியிட்டு விடக்கூடாது, அது சட்டப்பூர்வமாக தடை செய்யப்பட்டது, தண்டனைக்குரிய குற்றம். அவங்க யாரு என்னன்றதெல்லாம் வந்து இந்த மாதிரி பொது வெளியில வெளியிடுறது அப்படின்றத ரொம்ப அழுத்தமா சொல்றார். ஏன் அழுத்தமாக சொல்ல வேண்டி இருக்கிறது என்றால், இதே மாதிரி ஒரு ஓராண்டிற்கு முன்பு நினைக்கின்றேன், ஒரு இது மாதிரி ஒரு குற்ற சம்பவம் நடக்கிறப்ப அந்த பெண்ணை பற்றிய விவரங்கள் எல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமா வெளியிட்டுட்டாங்க. சில பத்திரிகைகள் பொறுப்பு இல்லாம பண்ணிட்டாங்க. இது வந்து நம்ம நினைச்சு பார்த்தா யோசிச்சு பாருங்க, இது வந்து இன்று சட்டத்தால் தடை செய்யப்பட்ட ஒன்று. இதே கருத்தை குறைந்தபட்சம் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட இலக்கண நூல் நமக்கு சொல்லித் தருகிறது. வாழ்க்கைக்கான இலக்கணம் என்ன? மக்கள் நுதலிய அகனைந்தினையும் சுட்டி ஒருவர் பெயர் கொளப்பெறார் என்று தொல்காப்பியத்தினுடைய ஒரு நூற்பா இருக்கு. ஒரு தொல்காப்பியத்துல ஒரு நூற்பா. அந்த விதி என்ன சொல்லுதுன்னா, அது வந்து ஒரு ஃபார்ம்ல ஒரு விதி, ஒரு லா மாதிரி, ஒரு ஆக்ட், ஒரு ரூல் மாதிரி. வாழ்க்கைக்கான ரூல் என்ன ரூல்? மக்கள் நுதலிய அகனைந்தினையும், தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு அக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பாசிட்டிவா இருக்கிறதவே, ஒரு தலைவனுக்கும் தலைவிக்கு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை, அதுல கூட அவர்களினுடைய பெயரையோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ குறிப்பிட்டு இலக்கியத்தை படைக்க கூடாது என்கிறது. மக்கள் நுதலிய அகனைந்தினையும் சுட்டி ஒருவர் பெயரை வச்சு எழுதவே கூடாது. அதனாலதான் நீங்க எந்த இலக்கியத்திலையும் பாத்தீங்கன்னா நேரடியாகவே தலைவன் தலைவி, இவர் பேரு, இவர் அட்ரஸ், இவர் போன் நம்பர் அப்படின்னு எங்கேயுமே இருக்காது. இப்படிப்பட்ட இலக்கண நூல் தான் நமக்கு வழிகாட்டிய நூல். அந்த மரபு தான் நம்மளுடைய தமிழ் மரபு. இந்த இப்ப நான் சொன்னேன்ல ஒரு நூற்பா, இது மாதிரி இது வந்து நான் சொன்னது ஒரு எளிய நூற்பா, இன்னும் ரொம்ப கஷ்டமாலாம் இருக்கும். வடசோர் கிளவி வடவெழுத்தோரி எழுத்தோடு புணர்ந்து சொல்லாகுமே என்று இன்றைக்கு வரையும் நம்ம மொழிக்கு புதுசா ஒரு சொல் வருது. இப்ப மொபைல் போன் அப்படின்னு ஒண்ணு கண்டுபிடிக்கிறாங்க, ஸ்டெம் டெக்னாலஜி அப்படின்னு ஒண்ணு கண்டுபிடிக்கிறாங்க. அதை வந்து நம்ம மொழிக்கு கொண்டு வரப்ப எப்படி எழுதணும் என்று அப்போதே ஒரு விதி வகுத்து அதை வந்து நீங்க அந்த வார்த்தை அப்படியே இருக்கு, அதுக்கு மொழிபெயர்க்கணுமா அப்படின்லாம் காலப்போக்குல நிகழும். உடனடியாக நீங்க பயன்படுத்தணும்னா அதை அப்படியே தமிழ் வார்த்தையை தமிழ் எழுத்தை எடுத்து நீங்க பயன்படுத்திக்கலாம். ஒரு வட எழுத்துக்கு அதே உச்சரிப்பில் வரக்கூடிய ஒரு தமிழ் எழுத்தை எடுத்து பயன்படுத்தலாம் அப்படின்றது அந்த நூற்பாவோட ஒரு பொருள். இப்படிப்பட்ட நூற்பாக்கள் எல்லாம் கொண்டதுதான் தொல்காப்பியத்தினுடைய இலக்கணங்கள். அது எழுத்துக்கும் சொல்லுக்கும் சொன்ன மாதிரி வாழ்க்கைக்கு பொருளதிகாரத்துல சக உயிர்களை எப்படி பேண வேண்டும். நாம் வாழக்கூடிய இந்த பூமி என்பது நமக்கானது மட்டுமல்ல, சுற்றி இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கானது. இந்த பூமி மனிதர்களுக்கினுடைய தேவைகளுக்கான எல்லாவற்றையும் கொண்டிருக்கிறது. ஆனால் ஒருபோதும் பேராசைக்கு உரியவற்றை கொண்டிருக்கவில்லை. நமக்கு என்ன தேவையோ அது இந்த பூமியிலிருந்தும் இயற்கையிலிருந்து எடுத்துக்கலாம். ஆனால் நம்மளுடைய பேராசைக்கு எல்லாம் இருக்கான்னு பார்த்தா அது இருக்கும், அழிஞ்சு போயிடும், அடுத்து வரவங்களுக்கு இருக்காது. எனவே அந்த சமநிலையோடு உயிரினங்களிடத்தில் இணக்கத்தோடு வாழ வேண்டும் என்று எல்லாவற்றிற்கும் வாழ்க்கை விதிகளை வகுத்த அந்த தொல்காப்பியத்தில் ஒரு ஆயிரத்தி அறுநூறு நூற்பா இருக்கு. இந்த ஆயிரத்தி அறுநூறு நூற்பாக்களை மனப்பாடம் செய்து ஒரு மூன்று மணி நேரம் எந்த தடையும் இல்லாமல் ஒரு மாணவி ஒப்பித்திருக்கிறார் என்பது எவ்வளவு பெரிய சாதனை. அதுவல்ல சாதனை, நமது சமூக அமைப்புல நம்மளுடைய பண்பாட்டு அமைப்புல காலம் காலமாக சொல்லப்பட்டு வரக்கூடிய பல்வேறு கருத்தாக்கங்களை, கட்டமைப்புகளை இன்னும் அழுத்தமாக நாம் சொல்ல வேண்டும் என்றால் கற்பிதங்களை அந்த மாணவி உடைத்தெறிந்திருக்கிறார். என்ன கற்பிதங்களை உடைத்தெறிந்திருக்கிறார்? படிப்புனா இப்படிதான், அறிவு என்பது இயற்கையாக வரும், இப்படி வரும் அப்படின்லாம் இல்ல. ஒரு எளிய சமூக பொருளாதார பின்புல பின்புலத்தை கொண்ட மாணவி. அந்த பெண்ணோட அப்பா ஒரு கட்டிட வேலை செய்யக்கூடிய ஒரு தொழிலாளி, அம்மா காட்டு வேலைக்கு போகக்கூடிய ஒரு கடினமான உழைப்பை மட்டுமே செலுத்தக்கூடிய, பள்ளி படிப்பை கூட நிறைவு செய்யாத பெற்றோர்களின் குழந்தை ஒரு இரண்டரை மணி நேரம் இத்தனை நூற்பாக்களை மனனம் செய்து ஒப்பித்திருக்கிறாள் என்றால் அந்த உழைப்பும் அறிவு என்பது எல்லா இடத்திலும் இருக்கிறது. அவர்களுக்கு வாய்ப்புகளும் அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழலும் தான் அமைவதில்லை. நீங்கள் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெரிய வெற்றி அடைந்த மனிதர்களை எல்லாம் எடுத்து பாருங்கள். ஒன்றே ஒன்றுதான் வெற்றி அடைந்த மனிதர்களிடத்திலும் வெற்றி பெறாமல் வெற்றி வாய்ப்பை நழுவ விட்ட மனிதர்களிடத்திலும் நாம் எடுக்க முடியும். அது என்ன சிந்தனை என்றால், பதினான்காம் நூற்றாண்டில் வால்டேர் என்ற ஒரு புகழ்மிக்க தத்துவ ஞானி இருந்தார், பிரெஞ்சு தத்துவ ஞானி. அவர் வந்து மனிதர்களை பற்றி வரையறுக்கிறார். மனிதன் என்பவன் யார், மனிதனுடைய தன்மை என்ன என்பது பற்றி சொல்றப்ப, man is a guilt of all the good thing he didn't do in his life என்று குறிப்பிடும். மனிதன் தன்னால் செய்ய முடியாமல் போன நல்ல விஷயங்களை எண்ணி புலம்பக்கூடிய ஒரு குற்ற உணர்ச்சிகளின் தொகுப்பு அப்படின்னு சொல்றார். Man is a guilt of all the good things he didn't do in his life. ஐயோ, நான் வந்து அப்பா அப்படி பண்ணியிருந்திருக்கலாமே, நான் வந்து இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டேனே. இப்ப கூட நிறைய சொல்லுவோம்ல, ஒரு மாசத்துக்கு முன்னாடி எல்லாரும் என்ன சொன்னீங்க வீட்டுல? கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. ஒரு மாசம் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி, ச்சே தங்கம் விலை ஒரு பவுனு ஒரு லட்ச ரூபா வந்துருச்சு சொன்னீங்களா இல்லையா? சொன்னீங்களா? போன வருஷம் எவ்வளவு வித்தது? அறுபதாயிரம் வித்தப்பயே சொன்னேன் எங்க வீட்டுக்கார்ட்ட, ஒரு பத்து பவுன் வாங்கணும். எங்க கேட்டா அந்த ஆளு இன்னைக்கு ஒரு லட்ச ரூபா வந்துருச்சுன்னா எல்லாரும் வீட்டுல புலம்புனீங்களா இல்லையா? இதான் நம்ம வந்து ஒரு வாய்ப்புகளை இது மாதிரி நிறைய சொல்லுவோம். இதான் அந்த ஊர்ல வந்து இந்த தோட்டம் இருந்துச்சு பாத்தியா, அது எங்க தாத்தா வச்சிருந்ததான், மனுஷன் வித்து தின்னுட்டான் சொல்லுவோமா? இன்னைக்கு இருந்திருந்தா இந்த ஊர்லயே நான் தான் பெரிய ஆளு சொல்லிட்டாரு. இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள். அது வந்து ஒரு பிளஸ் டூல படிக்கிறப்ப நான் இன்னும் கொஞ்சம் மார்க் எடுத்து நான் டாக்டர் ஆயிருப்பேனே, நான் படிக்கிறப்ப எங்க அப்பா சொல்லியிருந்ததை கேட்டிருந்தா நான் நேரம் இப்படி ஆயிருப்பேனே, ஐயோ அந்த வாய்ப்பை நான் வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணியிருந்தா கொஞ்சம் சோம்பேறித்தனத்தினால விட்டனே என்று நிறைய புலம்பல்களை பார்க்கலாம். இவை எல்லாம் எங்க வந்து முடியும் அப்படின்னு பார்த்தா, இந்த வெற்றி அடைந்த மனிதர்களிடத்திலும் வெற்றி வாய்ப்பை நழுவ விட்ட மனிதர்களிடத்திலும் வந்து பார்த்தால் எங்க முடியும்னா, அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துவதும் தொடர்ச்சியாக உழைப்பதும் தான். மற்றபடி அறிவும் திறமையும் எல்லா இடத்திலும் இருக்கிறது. அதற்கு சிறந்த உதாரணம் தான் இன்று நான் காலையில் அந்த தொல்காப்பிய முற்றோதல் நிகழ்ச்சியில் மிக சாதாரண பின்புலத்தில் இருந்து வந்த மாணவியினுடைய அறிவை கண்டு வியந்தது.